தம்பி, நீ எதுக்கு IPS படிச்சா? அந்த வேலையை தான் பார்க்கணும். அப்படி பெரிய வீரம்னா வாங்க, நேருக்கு நேரம் மோதுவோம், அதை செய்வோம்.
வருண்குமார் IPS காக்கி சட்டையை கழற்றி வைத்துவிட்டு நேருக்கு நேர் மோத தயாரா என சீமான் சவால் விட்ட நிலையில், எனது காக்கி சட்டையை பார்த்து அவ்வளவு பயமா என வருண்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், வருண்குமார் IPS அதிகாரியாக வேலை செய்யாமல் திமுகவின் IT wing போன்று செயல்படுவதாகவும், வீரராக இருந்தால் காக்கி சட்டையை கழற்றி வைத்துவிட்டு வாருங்கள், நேருக்கு நேர் மோதலாம் என்று சவால் விட்டிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரான வருண்குமார் IPS, திரள் நிதியிலோ அல்லது யாசகம் பெற்றோ தனக்கு இந்த பதவி கிடைக்கவில்லை என்றும், இரவு பகலாக ரத்தம் சிந்தி கண்ணீர் சிந்தி உழைத்து பெற்ற வேலை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பெண்களை ஆபாசமாக பேசுவது, நில அபகரிப்பு, ரவுடித்தனம் செய்வதை சிலர் நிறுத்தினால் தான் காக்கி சட்டையை கழற்றுவது பற்றி யோசிக்கிறேன், நான் காக்கி சட்டையில் இருப்பது அவ்வளவு பயமா என்று தனது வாட்ஸ்அப் பதிவில் வருண்குமார் தெரிவித்துள்ளார். முன்னதாக தனது மனைவி, குழந்தைகளை குறிவைத்து அவதூறாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டவர்கள் மீதும் அவர்களை தூண்டிவிட்ட சீமான் உள்ளிட்ட Naam Tamilar கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருந்த வருண்குமார் இது தொடர்பாக ஒரு பட்டியலையும் கூட வெளியிட்டிருந்தார்.